சிம்ம ராசி நேயர்களே, இந்த வார ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கு? திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும். பொதுவாகவே இந்த வார ராசி பலன் அப்படின்னு வரும்போது இந்த வாரத்தில் ஒரு தவறான செய்தியால் சிக்கல் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் அப்புறம் உள்ளதெல்லாம் பார்ப்போம். அடுத்ததாக ஒர்க் மற்றும் சோஷியல் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அன்எக்ஸ்பெக்டட் சில செலவுகள்லாம் நிறையா இருக்குது. எதிர்பாராத செலவுகள், எதிர்பாராத சில விஷயங்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் கான்ஃபிடென்ஸ் தவிர்க்க வேண்டும் சிம்மராசி பொறுத்தளவுக்கு. சிம்மராசியில் வந்து பார்த்தீங்கன்னா மக நட்சத்திர சிம்மராசி, பூர்வ நட்சத்திர சிம்மராசி, உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்மராசி. ஓவர் கான்ஃபிடென்ஸ்லாம் வேண்டாம், மீடியம் கான்ஃபிடென்ஸ் போதும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் லீடர்ஷிப் ரோல்லாம் கிட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொலீக்ஸோட சப்போர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்கும், அதிகரிக்கும். அதே போல் நியூ கிளைண்ட் கான்ட்ராக்ட்ஸ் சக்சீடட்லாம் அவரோட ஃப்ரீலான்சர்லாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட், குட் ப்ராஃபிட் இதெல்லாமே உண்டு. அதே போல் நெகட்டிவான சில விஷயங்கள் வந்து over working can lead problem, கொஞ்சம் வந்து பார்த்து செய்யுங்க ஓவர் ஒர்க்கிங்லாம். அவாய்ட் ஆஃபீஸ் கோசிப், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், சில கலகங்கள், சில பிரச்சனைகள் எல்லாமே வரும், கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. ஃபேமிலியில் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறு சிறு சண்டை சச்சரவுகள், சிறு சிறு மாமனார் மாமியார் சில கருத்து வேறுபாடுகள், சில சில விஷயங்கள்லாம் வரும், கவனமாக இருங்க. ஸ்பௌஸோட சப்போர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா லவ்வர்ஸ்க்கெலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா பாஸ்ட் டென்ஷன், சில பேர் பழைய விஷயத்தை பேசி சண்டை பிரச்சனை இந்த மாதிரிலாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சிங்கிள்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சில விஷயங்கள் இல்லை, இருந்தாலும் அப்படியே நார்மலாக கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் ஆர்கியூமெண்ட்ஸ் ஓவர் சில செலவு பண்ணினதுனால சில பிரச்சனைகள் வரும், சில செலவுகளால் சில பிரச்சனைகள். அதே போல் ப்ராப்பர்ட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிலம் சம்பந்தமான, இடம் சம்பந்தமான, வீடு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில விஷயத்தில் கவனமாக இருங்க. வீடு விஷயத்தில், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலலாம் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். ஸோ வந்து அதை நீங்களாக பெருசாக்காமல் இருந்தால் சரி, நார்மலாக இருந்துக்கோங்க. அதே போல் ட்ராவலில் வந்து சேஃபாக இருங்க. If you scheduled carefully, பார்த்து பார்த்து பெருமையாக பண்ணுங்கள். டெக்னிக்கல் சப்ஜெக்ட்லலாம் நல்ல ரிசல்ட் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Medical students, art students, law college students இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு ஷைன் பண்ணக்கூடிய இந்த வாரத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல செய்திகள், ஓரளவுக்கு நல்ல பேர்லாம் இருக்கும்.
ப்ராப்பர்ட்டி வைஸ் எடுத்துட்டீங்கன்னா டாக்குமெண்டேஷன் இஷ்யூலாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். Minor legal delays in property சம்மந்தமான மைனர் டிலேஸ்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் காரில் வெகு தூரம் பயணம் கூடியவர்களாக இருந்தால் கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. இந்த வாரத்துக்கான சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது சிம்மராசி பொறுத்த அளவுக்கு சில சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். இவ்வளோ நாள் நீங்கள் வந்து எப்படி இருந்தீங்க, எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிங்க என்னங்கிறது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். செஞ்ச தப்பையே திரும்பவும் செய்யாதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்காதீங்க, யாருக்கும் எந்த ஒரு விஷயமும் நீங்களா போய் வழியை போய் மாட்டிக்காதீங்க. சில பேர்லாம் நீங்களாம் சொன்ன சில பேர் கேட்க மாட்டாங்க. என்னோட உற்ற நண்பர் நான் செய்யாமல் யார் செய்வா, நீங்கள் செய்வீங்க, ஆரம்பத்தில் எல்லாம் நல்லபடியாக இருக்கும், திடீர்னு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், 15 வருஷ நண்பர்கள் 25 வருஷ நண்பர்கள்லாம் கூட பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள், பணத்தினால் பிரிஞ்சு போன நண்பர்கள் குடும்பங்கள்லாம் இருக்குது, பணத்தால் மட்டுமே. அதனால் அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் அந்த தவறை செய்ய மாட்டீங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. விவாகரத்து கேஸு சில விஷயங்கள் இந்த வாரத்தில் இந்த சிம்மம் இந்த ராசியில் பதியக்கூடிய வாய்ப்புகள் வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமண பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஆஃபீஸில் நடக்கக்கூடிய பெண்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டையாக மாறும். பெண்கள் எவ்வளவுதான் ஒதுங்கி போனாலும் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இந்த காலத்தில் பெண்கள் காலையில் போயிட்டு சாயங்காலம் வரீங்க, ஆனால் எவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அதுவும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக இருக்குது. நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வண்டியில் போகக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், ஒரு லாட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்கள் வெளியில் போயிட்டு வந்தாலே எப்படா வீட்டுக்கு வருவோன்னு இருக்குது. அந்த அளவுக்கு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு படாத பாடு பட்டுண்டு தான் இருக்கீங்க. இருப்பினும் இதெல்லாம் ஓரளவுக்கு சில விஷயங்கள் மாறணும், சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கணும்னு உங்களுக்கு பொறுமை, பேஷன்ஸ் ரொம்ப அவசியம். பொறுமை அவசியம். உங்களுடைய பொறுமை உங்களை பெரிய அளவில் நல்லா பாதுகாக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், கால பைரவருக்கு சனிக்கிழமையில இல்லை ஞாயிற்றுக்கிழமையில வில்வத்தினால அர்ச்சனை பண்ணி நெய் தீபம் ஏற்றுங்க, மிளகு தீபம் ஏற்றுங்க, சகப்பு திரி போட்டு விளக்கேற்றுங்க, விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக விளக்கேற்றுங்க, சுவாமிக்கு கையில் விளக்கேற்றி நல்லா பிரார்த்தனை பண்ணி விளக்கேற்றுங்க. உங்களுக்கு கெடுதல் நினைப்பவர்கள் கூட உங்களை விட்டு விலகி இருப்பார்கள். சரிங்களா? இதெல்லாம் நான் சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் மனசை தயங்காதீங்க, தைரியமாக இருங்க, போல்டாக இருங்க. சிம்மராசி பொறுத்த அளவுக்கு. சரியா? இவ்வளவும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வார ராசி பலன் அப்படின்னு எடுத்துக்கும் போது சிறப்பான ஒரு சூழ்நிலைகள் உங்கள் ஜாதகத்தில் வரும். உங்களுடைய சில விஷயங்களை பார்த்து பண்ணுங்க. சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது 12 ராசிகளுக்கான மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்த்தோம். இது எல்லாமே பொதுவான பலன்கள்.
இந்த பொது பலன்களை வைத்து சில பேருக்கு இந்த பொது பலன்களை 90-95% வரைக்கும் சில பேருக்கு சரியாக இருந்திருக்கும், சில பேருக்கு ஒரு 5% சரியில்லாமல் இருந்திருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து, ஜென்ம ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து, உங்களுடைய ஜாதகம் உங்கள் கையில் இல்லையா, name, date of birth, time, place of birth, அப்பா அம்மா பேர் எல்லாம் அனுப்பி கொடுத்து, கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஒரு டைம் வாங்கிக்கோங்க. நான் ராஜ்குமார் சுவாமிஜி கிட்ட பேசணும், டாக்டர் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் வாங்கிக்கோங்க. ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்கிட்ட ஒரு 30 மினிட்ஸ் ஒரு 45 மினிட்ஸ் பேசுனீங்கன்னா தான் உங்களுடைய கர்ம வினை என்ன, உங்கள் ஜாதகம் என்ன, உங்களுடைய விஷயங்கள் என்ன, உங்களுடைய இந்த அடுத்த வரத்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த 2026 நமக்கு எப்படி இருக்கும், என்னென்ன சூழ்நிலைகளை என்னென்ன மாற்றங்களை நம்ம அனுபவிக்கணும், எல்லா விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் நேரம் கிடைக்கும் பொழுது நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.